அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
சொல்லுமா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனென்கொல் கற்றால் தொழார் எனின். மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம்தம் தகுதியால் வென்று விடல். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக நெறிநின்றார் நீடு வாழ்வார். இடும்பை.
ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறஆழி நீந்தல் அரிது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனெனின்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தன் குற்றம் நீக்கிப் பிறர்குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் பிறர்க்கு. மிகுதியால் மிக்கவை செய்தாரைத் தாம்தம் தகுதியான் வென்று விடல். எனைநாணும் நல்லவை கேட்க அனைநாணும் ஆற்றல்.
வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
சொல்லுப்பா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவரான நன்றியும் செய்துவிடல். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மோப்பக் குழியும் அனிச்சமும் முகத்தெதிர் நோக்கக் குழியும் விருந்து. பல்மிக்கவை செய்தாரைத் தாம்தாம் தகுதியால் வென்று விடல். எனைத்தானும் கேட்க நல்லவை அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். ஓவாதல் வேண்டும் ஒளி மாதும் செய்வினை ஆகாதும் என்னும் அவர். தக்கார் தகுகிறார் என்பது அவரவர் அச்சத்தால் காணப்படும். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கொடு கற்றாரோடு ஏனையவர்.
தன் குற்றம் நீங்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. சொல்லுக சொல்லைப் பிறரொரு சொல் அச்சொல்லும் வெல்லும் சொல் இன்மை அரிது. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொருக்கும் தீமை இலாத சொல்லல். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
You know.